Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அதிகாரி வந்து மாறனை வந்து கூட்டிகிட்டு அவங்க ஏரியாவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. மரியாதையாக சொல்லு, எல்லா உண்மையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நீயா ஒத்துக்கிட்டு பேப்பரில் வந்து கையெழுத்து போடு. என்ன சார் நினைக்கிறீங்க, நீங்கள் இல்லாத விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம அதிகாரி. டேய், நான் சொல்கிறது தாண்டா நீ கேட்கணும், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாது. ராமச்சந்திரன்லேருந்து வள்ளி, ராகவன் எல்லாரும் வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. அப்போ நான் கரெக்டாக வந்து உன்கிட்ட கேட்டால் நீ சொல்ல மாட்ட அப்படி தானேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விஷயத்தை வந்து வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க நம்ம மாறனை. வீரா, ராமச்சந்திரன், வள்ளி எல்லாரும் வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது மாறா என்ன மாறா நடக்குது, எனக்கே ஒன்றும் தெரியல, என்னென்னமோ கேட்குறாங்க, கையெழுத்து போடுன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே புரியலங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு தெரிலன்னு அப்போன்னு பார்த்து நம்ம வீரா வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி மாறன் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர். என்னது இவன் நல்லவனா? சரி, உன் அண்ணன் பேர் தானே பாண்டியன்? ஆமாம், அவனை திட்டம் போட்டு தான் இது மாதிரி பண்ணியிருக்கான் நம்ம மாறன், அதுக்கேற்ற ஆதாரம் எல்லாம் எனக்கு கிடச்சிருச்சு, அதனால தான் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இது வரைக்கும் மாறன் வந்து எங்கள் அண்ணனை பார்த்தது கூட இல்லை, எப்படி நீங்கள் இந்த மாதிரி முடிவுக்கு வந்து வந்தீங்க? நீங்கள் ஆதாரம் ஏதோ எடுத்தேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எங்கள்கிட்ட காட்டுங்க. எதுக்குமா நாங்கள் இதை இங்கேயே காட்டி அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து அதை கலைக்கிறதுக்கா? அதெல்லாம் முடியவே முடியாது. நான் இன்னும் ரெண்டு மூணு நாளில் இவனை அந்த இடத்துல வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவேன், அங்கே வந்து வச்சு காட்டிக்கிறேன், அவங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டோம், உங்ககிட்ட காட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் முடிவு பண்ணாதீங்க, என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் அதை நம்புகிற மாதிரி நீங்கள் ஏதாவது உங்கள் தரப்பில் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிக்கங்க, அவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மரியாதையாக சொல்கிற இல்லைன்னு வச்சுக்கியேன், நான் இவனை வெளியில் வந்து விட மாட்டேன் சார், நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்து பேசுகிறாங்க. பாண்டியனுக்கும் மாறனுக்கும் ஒரு பர்சன்ட் கூட சம்மந்தம் இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணலாங்கிற மாதிரி வள்ளியிலேருந்து ராகவன்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அப்படியா, அன்றைக்கி காரில் யார் யார் வந்தது அப்படின்னு சொல்லும்போது மாறனும் ராகவனும் தான் வந்திருக்காங்க. டேய் நீ தான் காரில் வந்தியாடா அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரில மாறனுக்கு. அச்சச்சோ, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ராகவனே எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவானோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, சார் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி மாறன் வந்து பேசும்போது நான் பார்த்துக்கிறேன் மாறா அப்படின்னு சொல்லி வீரா வந்து யோசிக்கிறாங்க. இது வேற ஏதோ வந்து திட்டமிட்டு சதி பண்ணுறாங்க, ஆல்ரெடி மாறன் மேலே வந்து பழி போடுறது இது ஒன்றும் புதுசு இல்லை, யாரோ ஒருத்தவங்க சொல்லி ஆதாரம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்களா, இல்லை உண்மையிலே எதுவும் இருக்கா, ஒன்றும் புரியலையே அம்மாடி அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உங்கள் அண்ணனுக்கும் மாறனுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைம்மா, அது யதார்த்தமாக நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. வெயிட் பண்ணி பார்ப்போம் கண்மணியோட சூழ்ச்சியை எப்படி வீரா வந்து முறியடிக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட்.